இன்றைக்கி ஒரு எக்ஸலண்ட்டான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரியா வந்து தீபா கெட்டப்பில் இருந்துட்டு மீனாட்சி வந்து அடிக்கிறாங்க. இதை வந்து பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க மைதிலிலேருந்து எல்லாரும். நீ தீபாவே இல்லை தானே அப்படின்னு சொல்லி ரியாவை பற்றி கேள்வி கேட்டோன்னு அவங்க அரண்டு போயிட்டாங்க. வேறு லெவலில் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரியாவும் ரம்யாவும் ரூம்குள்ளே தன்னந்தனியாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கெல்லாம் வந்து விட விடத்து போகுது, என்னால் வெளியே போக முடியாது, இந்த ரூம்குள்ளே தான் என்னால் இருக்க முடியும். ஏன்னா உன்கிட்ட பேசவே எனக்கு பயமாக இருக்குது, யாரும் வந்து என் முகத்தை வந்து தொட்டுருவாங்களோன்னு சொல்லி என்னால் பயந்துக்கிட்டே இருக்க முடியாது. மாஸ்க் மட்டும் கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான். அருண் பார்த்தா இல்லை ஆனந்த் பார்த்தாலும் கார்த்தி பார்த்தாலும் எனக்கு ஆப்புக்கு மேலே ஆப்பு வச்சுருவாங்க. என்ன நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, கார்த்தியோட புத்திசாலித்தனம் உனக்கு என்ன ஏதுன்னு தெரியுமான்னு ரியா வந்து ரம்யாட்ட சொல்லும்போது, எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் சொந்தக்காரங்கள்ட்ட எதுவும் பெருசாக வந்து காட்டிக்க மாட்டாங்க, அது உனக்கு தெரியுமா இல்லையா? ஓகே தான், ஆனால் நம்ம ரெண்டு பேர் தான் கேடியாச்சு. அப்படி இருக்கும்போது சொந்தக்காரங்கள்ட்ட கார்த்தி வந்து அவ்வளோவா வந்து எதுவும் பேச மாட்டாங்க. ஆனால் நான் தான் ரியான்னு தெரிஞ்சிச்சு, அதுவும் அவனோட மனைவி கெட்டப்பில் நான் இப்போ இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா கார்த்தி என்னை என்ன பண்ணுவாப்புல, அதை நினச்சாதான் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து முக்காடு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து கதவை தட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் முகூர்த்த புடவை வாங்குறதுக்கு தான் கீழே வந்து கூப்பிடுவாங்க. ரியா எனக்காக தயவு செஞ்சு நீயே போயிட்டு வாயேன், நான் இப்போ மாஸ்க் வேணான்னு தரேன், நீ வந்து போயிட்டு வாயேன்னு சொல்லி ரம்யா கிட்ட கொடுக்க பார்க்குறாங்க. ஏய் போடி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே கட்டிலில் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க ரம்யா. மீனாட்சியும் நம்ம மைதிலியும் தான் கதவை தட்டிட்டு உள்ளே வந்து வராங்க. என்ன நீ வந்திருக்கீங்கன்னு தீபா வயசில் அப்படியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க ரியா அந்த இடத்துல. இப்போ நம்ம கீழே போக போகிறோம், மூர்த்த புடவை வாங்குறதுக்காக போகிறோங்கிற மாதிரி மைதிலியை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மைதிலிக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏய் யார் இவங்க, ஏன் முக்காடு போட்டுட்டு இருக்காங்க? அவங்க என்னோட ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க தீபா. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க மைதிலி. உன்னோட ஃப்ரெண்டா, உனக்கு தெரியாத ஃப்ரெண்டு யாரும் இருப்பாங்களான்னு சொல்லி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. ஐயோ இப்போ மீனாட்சி வர இப்படியெல்லாம் ஐடியா வந்து கொடுக்குறாங்களே. ஆமாம்ல, எனக்கு தான் எல்லாரையும் தெரியுமே உன்னோட ஃப்ரெண்டெல்லாம், இவங்க யார், அதுவும் முக்காடு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் ஃபேஸை வந்து காட்டு அப்படின்னு சொல்லும்போது, அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி தான், அவங்க இப்படி தான் எப்போதும் ஃபேஸை வந்து கவர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏதோ சமாளிச்சுட்டு இருக்காங்க. சரி வா போகலான்னு சொல்லி மீனாட்சி வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டு வர பார்க்குறாங்க. ரியா கையை பிடிக்கிறாங்க. அதாவது தீபா கெட்டப்பில் இருக்கிற ரியா கையை மீனாட்சி பிடிச்சோன்னே ரியாவுக்கு கோவம் வந்துருச்சு. எடுங்க கையை முதல்ல, ஏன் எனக்கு வர தெரியாதா? மீனாட்சி கிட்ட ஏன் இப்போ கடுப்பாகி பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உன்னை அக்கா அக்கான்னு தானே அன்பா வாசமாக வந்து ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி போல தானே இருப்பீங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எதுக்காக கோவப்பட்டுட்டு இருக்க, எனக்கு வர தெரியும், சின்ன பிள்ளையா நான் அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசணுன்னே, சரி விடுங்க என்னமோ அவ கோவத்தில் இருக்கான்னு சொல்லி அப்படியே வந்து போகிறாங்க. இது எல்லாம் ரம்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப, இவ ஒரு ஆள் போதும், நான் தீபா கிடையாது ரியான்னு சொல்லுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரிஜினல் தீபா வந்து காட்டுறாங்க. அண்ணே எனக்கு இன்னைக்கு கல்யாணம்ண்ணே, ஏன் கெட்டப்பில் வந்து என் புருஷங்கையால் தாலி வாங்கிட போகிறா ரம்யா, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாங்க.
ஏமா நாங்கள் ரம்யாவோட அசிஸ்டன்ட், ரம்யாவுக்கு எவ்வளோ கோவம் இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்களும் இருப்போம். ஏன்னா எங்களுக்கு பணம் நிறையா தேவைப்படுது, நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் அமைதியாக இருங்க, உங்களுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வராமல் நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த குடோனுக்கு தான் அதிகாரிங்களாம் வராங்க. ஒருத்தவங்க யதார்த்தமாக வந்து எட்டி பார்த்தோன்னே, டேய் இங்கே அதிகாரிங்க வந்து வந்துக்கிட்டு இருக்காங்கடா, இப்போ தீபா இங்கே கட்டி போட்டு வச்சிருந்தோன்னு வச்சுக்கேன் மாட்டிப்போம், நம்மளும் மாட்டிக்கூடாது, தீபா மாட்டினா கூட பிரச்சனை இல்லை, இப்போ என்ன பண்ணலாம், தீபா வந்து ஒரு போஸ்ட்டில் வந்து கட்டி போட்டுருக்காங்க, அதை வந்து சட்டு சட்டுன்னு வந்து அவுத்து விட்றாங்க. அவுத்து விட்ட கையோட குடு குடுன்னு வந்து உள்ளே வந்து வராங்க. உள்ளே வந்தோடனே வேறு இடத்துக்கு வந்து போகிறாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இங்கே தான் வருவாங்க, நம்ம வேற ஒரு குடோனுக்கு போவோம்னு சொல்லி பக்கத்தில் இன்னொரு ரூமுக்கு இன்னொரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே வந்து ரெண்டு தார்பாய் மாதிரி என்னென்னமோ வச்சுருக்காங்க பேரல் பேரலாக. அதுக்கு பக்கத்தில் வந்து தீபா வந்து உட்கார வச்சிடுறாங்க. நம்ம இங்கே இருந்தால் நம்மளும் மாட்டிப்போம், நம்மளும் வந்து தீபாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஆனால் வெவ்வேறு டேரக்ஷனில் இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு இடத்துல வந்து சூப்பராக வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. சரவணனும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க அந்த இடத்துல கார்த்தியோட நண்பனும். ஆனால் அவங்க கண்ணில் பட்டாங்களான்னு பார்த்தா இது வரைக்கும் படவே இல்லை. இருப்பினும் வந்து குடோனு தான் சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. மணமேடைக்கு போனோன்னே எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமான்னு ஐயர் வந்து சொல்கிறாங்க தீபா கிட்ட. உன்னை வந்து வணக்கம் வந்து வைக்கிறாங்க. நம்ம ரியா வணக்கம் வச்சோன்னே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. புடவை வாங்கினோன்னே, என்னம்மா அவசரம், நீ எல்லாம் போகலாம் கூடாது, உனக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இங்கே இருக்குது, கார்த்தி வந்துட்டோம். அச்சச்சோ கார்த்தி வந்தாருன்னா நிச்சயம் வந்து என்னை பார்த்துருவாரு, நிச்சயம் நான் தீபா இல்லைங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாருன்னா அப்புறம் கடுப்பாயிடுவாரே, என் கன்னத்தில் பலாறு பலாருன்னு அடித்து உள்ள தூக்கி வச்சுட்டாருன்னா அவ்வளோதான், திருப்பி வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது நான் மாட்டுக்கும் போகிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தீபா வந்து சொல்கிறாங்க, என்னம்மா உனக்கு அவசரம், இப்போ நீ போய் என்ன சாதிக்க போகிற, கார்த்தி வந்துட்டோம், ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து வணக்கம் வந்து சொல்லலாம்ல சபைக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லாத்த எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே துண்டை காணும் துணியும் காணும்னு புடவை வாங்கின கையோடு வந்து ரியா மாட்டுக்கும் அங்கேருந்து வந்து எஸ்கேப் ஆகி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன ஆச்சு உனக்கு, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற, தலை வலிக்குதுன்னு சொல்றியேன்னு சொல்லி அன்பா பாசமும் வந்து மீனாட்சி வந்து நெத்தியில கை வைக்கலான்னு இருக்கிறப்ப ரியாக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிச்சிடுறாங்க மீனாட்சியை. உன்னை மீனாட்சிக்கு தூக்கி வாரி போட்டது, ஏய் என்ன நீ நினச்சிட்டு இருக்கேன்னு மைதிலி பக்கத்தில் இருக்கிறப்ப அவங்க தான் உனக்கு முத முதல்ல வந்து ஆதரவு வந்து கொடுத்தாங்க, இப்போ என்றானா நீ அவளையே வந்து அடிக்கிற, என்ன உனக்கு கேள்வி கேட்க ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி கையை தூக்கும் போது தேவையில்லாமல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீ அவ்வளோதான் சொல்லுவேன், எனக்கே தலைவலின்னு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நீங்களா இஷ்டத்துக்கு வந்து கையை பிடிக்கிறேங்கிறீங்க, ஃபேஸை தொட்டு பார்க்குறேங்கிறீங்க, இதெல்லாம் யார் கொடுத்த உரிமை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு பேசுனாங்க. தயவு செஞ்சு இங்கேருந்து போறீங்களா, என்னது உன்னை பார்த்தா தீபா போலயே தெரியலையே அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. ஆமாம் நான் தீபா இல்லை, நான் வேற யாரோ, போதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கத்துனோன்னே, ஆமாம் என்ன பண்ணுறது, இது மாதிரிலாம் சொன்னாதான் நீங்கள் வந்து இங்கேருந்து போவீங்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் கையில் இருந்த மோதிரம் எங்க, மோதிரம் தானே அது எங்கேயாவது தான் இங்கே கீழே ஏதாவது கிடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அது யார் போட்ட மோதிரம், எவன் போட்ட மோதிரமா இருந்தால் என்னங்கிற மாதிரி அந்த இடத்துல ரியா வந்து சொல்கிறாங்க. ஏய் உன் கார்த்தி போட்டது அவ்வளோதானே, இங்கே தான் இருக்கும், நான் மணமேடைக்கு வரப்ப அந்த மோதிரத்தை என் கையில் போட்டுட்டு நான் வந்துடுறேன் போதுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க மட்டும் சொல்கிறாங்க.
மீனாட்சி வந்து ஃபீல் பண்ணிட்டே வராங்க. மரியாதையாக வந்து மன்னிப்பு கேளு மீனாட்சிக்கிட்டேன்னு சொல்லி மைதிலி வந்து கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு மீனாட்சி மட்டும் ரூம் விட்டு வெளியில் வந்து வராங்க. மீனாட்சி அவள் ஏதோ கோவத்தில் வந்து இது மாதிரி பண்ணிட்டா, இது நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அவள் என்னமோ நமக்கு தீபா மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் எனக்கும் அதே மாதிரி தான் சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் அவன் மேலே நான் அன்பு பாசம் ஏக போக வச்சுருந்தேன், அது எல்லாத்தையும் வந்து வீணடிச்சிட்டா. நான் உண்மையிலே வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் இருந்திருக்கணும் போல இருக்குது. அவள் என்னை கை நீட்டி அடிப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து அந்த ரூமை விட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது எல்லாம் ரியா தான் அடிச்சிருந்தாங்கன்னு மீனாட்சிக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த ட்விஸ்ட்டை வந்து இன்னமும் கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. சரவணன் வந்து எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டே இருக்கிறப்ப அந்த ரெண்டு பேரல் மாதிரி இருக்குது, அதுக்கு சென்டரில் தான் வந்து நம்ம தீபா வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு பக்கம் சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தீபா. இருப்பினும் அந்த பேரலுக்கு பின்பக்கமாக தான் நிற்கிறாங்க. கீழே குனிஞ்சு பார்த்தா தீபா இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் இருப்பினும் அவங்க பார்க்கவே இல்லை. தகர சீட்லாம் வேறு மறைச்சிருந்ததுனால அவங்களுக்கு சுத்தமாக வந்து தெரியல. சார் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார், சொல்லுங்கள் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இது மாதிரி வேற ஒரு குடோனில் இது மாதிரி இன்னொருத்தவங்க இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த குடோனில் தான் இருப்பாங்கன்னு சரவணன் வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்போ அடா எஸ்கேப் ஆகிடாச்சுரா அப்படின்னு சொல்லி ரம்யாவோட அசிஸ்டண்ட்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வாசலில் வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம தர்மலிங்கமும் ஜானகி அம்மாவும். மண்டபம் வாசலில் நின்றுக்கிட்டு வாங்க வாங்கன்னு எல்லாரையும் வந்து வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. ஜோசியர் வர ஆட்டோ வந்து ரிப்பேர் ஆகிடுது. உடனே யதார்த்தமாக இறங்குறாங்க. இவங்க தானே தீபாவோட ஜாதகத்தை வந்து காட்டினவங்க அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு அவங்க முன்னாடி போய் நின்னோன்னே இது எல்லாம் அவங்க அத்தைக்கு வந்து தெரியும், அபிராமி அம்மா தான் நடந்தே ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட.